நீங்கள் குறிப்பிடுறதுக்காக உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா பாரதி சொல்லுவான், அனிசை காவியம் ஆயிரம் கற்கினும் ஆழ்ந்திருக்கும் கவி உள்ளம் காண்கிலார்ப்பான். எல்லாம் கரைச்சி குடிச்சிருப்பாங்களாம், ஆனால் ஒரு கவிஞன் மனசுன்றது தெரியாதுங்கிறது. அது கவிஞன் மனசு எப்படி இருக்குன்றத கவிஞர் வந்து தனக்கே சொல்லி பாடுற மாதிரி. காளிதாசனுக்கு காளி சொன்ன பாட்டு இது, நம்ம கண்ணதாசனுக்கு சிறுகூடல்பட்டி மலையரசி பாடின பாட்டு மாதிரி.
அவங்க தான் கரெக்டு.
காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயோரு மொழி சொல்லுவே. என்ன சொல்லுவாங்களாம்? உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம், உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம், தளர்ச்சியில் விழலாகுமா மகனே, சந்தனம் சேராகுமா? பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடியும் உன் சொல்லுக்கு விலையாகுமே, தோளுக்குள் புவி ஆடுமே. ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால், ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவி வாடுமே மகனே, தெய்வத்தின் முகம் வாடுமே. பாருங்க, ஒரு கவிஞன் முகம் வாடிச்சுன்னா தெய்வத்தினுடைய முகமே வாடி போகுங்கிறார். யார் சொல்லுவாங்க? யார் சொல்லுவாங்க? அப்ப எந்த அளவுக்கு ஒரு கவிஞனை நினைச்சுக்கிறாரு.
கம்பன் முகம் வாடினா ராமன் முகம் வாடிருங்க, அதான் உண்மை.
அதுதான்
அதைத்தான் சொல்றது. அந்த இடத்துல கவி முகம் வாடுனா கடவுள் முகம் வாடுங்கிறாங்க.
வாடுது. அப்படியே சீர்பெரும் கவி வாடுமே மகனே, தெய்வத்தின் முகம் வாடுமே.
உனக்காக கடவுள் அழுதுருவாருங்கிறாங்க.
இந்த ரெண்டு சரணத்தை எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு, இனிமேல் எப்படி சொல்ல முடியும்ன்றார். அதுதான் அவருடைய சிறப்பு. வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளம் என்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது, அதில்தான் சரித்திரம் நிகழ்கின்றது. யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு, யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு, அதுவரை பொறுப்பாயடா மகனே, என் அருகினில் இருப்பாயடா.
அடட அதேப்பா.
ராஜுக்காக இது சொல்லணும். ராஜு, இது வந்து KV Mahadevan இசையமைப்பு. ஆனால் இதில் விஸ்வநாதனுடைய குரலை கேட்கலாம், எம்எஸ்வியோட குரல். அது எங்கன்னா, சீர்பெரும் கவி வாடுமே மகனே அங்க வந்துடுறாரு பாருங்க.
அதான் அதான்.
யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு அதுவரை பொறுப்பாயடா மகனே அருகினில் இருப்பாயடா. அப்படி வந்து பாருங்க.
அது பாருங்க, அதை பாசிட்டிவாக முடிக்கிற மாதிரி நீ வருந்தாத உனக்கு காலம் இருக்குது. அதே நேரத்தில் தான், அதே படத்தில் தான் இன்னொரு பாட்டு அவர் காமராஜ்.